Thethi sollum sethi April இருபத்தி ஏழு. பதினேழாம் ஆண்டில் chennai twenty eight. Venkat Prabhu இயக்கத்தில் எஸ்பிபி சரண் தயாரிப்பில் உருவான சூப்பர் ஹிட் திரைப்படமாய் இரண்டாயிரத்தி ஏழில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. யுவனின் இசையும் பிரேம்ஜியின் பின்னணி இசையும் ஒட்டுமொத்த நடிகர்களின் பங்களிப்போடு பல விருதுகளோடு சிறந்த குடும்ப திரைப்படத்திற்கான தமிழக அரசின் மாநில விருதையும் வென்று அனைவரையும் கவர்ந்து இன்று பதினேழாம் ஆண்டில் chennai twenty eight படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது JayaMax தொலைக்காட்சி.
ஒன்னாகலாம்.
Thethi sollum sethi April இருபத்தி ஏழு. ஆறாம் ஆண்டில் diya. ஏ எல் விஜய் உருவாக்கத்தில் சாம் சி எஸ் இசையில் ஹாரர் த்ரில்லர் திரைப்படமாய் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இதே நாளில் வெளியானது. அற்புதமான கதைக்களத்தோடு விறுவிறுப்பூட்டும் திரைக்கதையோடு saipallavi nagashaurya நடிப்பில் தமிழ் மற்றும் தெலுங்கில் ஒரே நாளில் வெளியானது. நீரவ் ஷாவின் ஒளிப்பதிவும் ஆண்டனியின் படத்தொகுப்போடு பெரும் வெற்றி பெற்று இன்று ஆறாம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது JayaMax தொலைக்காட்சி. Thethi sollum sethi April இருபத்தி ஏழு. எடிட்டர் புவன் சீனிவாசன் மற்றும் நடிகர் charanraj பிறந்த நாள். இந்திய திரைப்பட தொகுப்பாளர் அரிமா நம்பி கணிதன் இருமுகன் திரைப்படத்தின் மூலம் நம் கவனம் ஈர்த்த எடிட்டர் புவன் சீனிவாசன் மற்றும் நீதிக்கு தண்டனை திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி எண்ணற்ற திரைப்படங்களில் நடித்து பாட்ஷாவில் அன்வராய் நம் இதயத்தில் இடம் பிடித்த charanraj மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது JayaMax தொலைக்காட்சி. Thethi sollum sethi.